வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 74, பொருள் துறையில் சிக்கல் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. அடக்குமுறை, ஆட்சிக்கோள், பணம், வியாபாரம், ஆலை, தொழிற்சாலை, நிலம், வீடு ஆறும் முடக்கப்பட்டே சிலர்க்கே உரிமை என்ற முறை நீடித்திருக்கும் வரை உழைப்போர் செல்வம் குடக்கூலி, வட்டி, தொழிற்சாலை லாபம், குத்தகை, கமிஷன், வரி என்னும் பேரால் மடக்கிக் கவரப்பெற்றே செலவாகிப் போம். மக்களிடை வறுமை நோய் துன்பம் நீங்கா. அருட்தந்தை இன்று பொருள் துறையில் சிக்கல் இருப்பதற்கான காரணத்தை விளக்குகின்றார்கள். ஒரு 6 காரணம். அடக்குமுறை ஆட்சிக்கோள், பணம், வியாபாரம், ஆலை, தொழிற்சாலை, நிலம், வீடு, இந்த ஆறும். அடக்குமுறை ஆட்சிக்கோள் என்பது நமக்கு தெரியும், அரசு பதவி. இரண்டாவது பணம் அதிகம் இருக்குது. மூன்றாவது அந்த பணத்தை பயன்படுத்தி வியாபாரம் செய்வது. நான்காவது அந்த பணத்தை கொண்டே பல பல ஆலைகள், தொழிற்சாலைகள் உருவாக்குவது. ஐந்தாவது அந்த பணத்தை கொண்டு அதிகம் நிலத்தை வாங்கி போடுவது. ஆறாவது பணத்தை கொண்டு அதிகம் வீடுகளை கட்டுவது. இப்படி பணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஆறும் முடக்கப்பட்டு ஒரு சிலரே இதற்கு உரிமை கொண்டாடுகின்ற செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இந்த முறை நீடித்திருக்கும் வரை உழைப்பாளிகளது செல்வம் இந்த பணக்காரர்களுக்கு, அவங்க வீடு கட்டியிருந்தால் இவங்க போய் குடியிருந்து வாடகை கொடுக்குறாங்க, அல்லது அவங்க தொழிற்சாலையில் போய் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி பணத்தை முதலீடாக கொண்டு அந்த பணமே பணத்தை சேர்த்துது பாருங்கள். எப்படி வாடகை கிடைக்குது, பேங்க்கில் டெபாசிட் பண்ணால் வட்டி கிடைக்குது, ஒரு தொழில் நடத்தினா லாபம் கிடைக்குது, நிலம்னா குத்தகைக்கு விடுறது, இப்படி பணம் பணத்தை உருவாக்குவது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். பணத்தை கொண்டு உழைத்து, உடல் உழைப்பாக இருக்கலாம், அறிவின் உழைப்பை கொடுத்து பணம் சம்பாதித்தால் அது நியாயம். ஆனால் அருட்தந்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி பணமே பணத்தை சம்பாதிக்கிறது, வரி என்ற பெயரால், வட்டி என்ற பெயரால், குடக்கூலி, இதனால் தான் உழைப்பாளிகளது செல்வம் செலவாகி போகிறது. இந்த முறை நீடிக்கும் வரை மக்களிடை வறுமை நோய் என்கின்ற துன்பம் நீங்காது. அறிஞர்கள்தான் சரியான முடிவு காண வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.